தமிழகத்தில் சுமார் 40 முதல் 60 அடி உயரம் கொண்ட பனை மரத்தில் ஏறி தொழில் செய்து வரும் பனை தொழிலாளர்களுக்கு காவல்துறையினர் இடையூறுகளை செய்து வருவதாக தமிழ்நாடு பனை தொழிலாளர் நல வாரிய தலைவர் எர்ணாவூர் நாராயணன் குற்றச்சாட்டு. பனை தொழிலாளர்கள் பாதுகாப்பு மாநாடு ராமநாதபுரத்தில் விரைவில் நடைபெற உள்ளதால் அது குறித்தான தென்மண்டல அளவிலான ஆலோசனைக் கூட்டம் தூத்துக்குடி விவிடி சாலையில் உள்ள எஸ்டிஆர் ஹோட்டலில் கூட்டரங்கில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாநில இணைச் செயலாளர் காமராசு, தொழிற்சங்க செயலாளர் ஜெபராஜ் டேவிட், கலை இலக்கிய அணி செயலாளர் அந்தோணி பிச்சை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பொதுச் செயலாளர் டி.ஆர். சந்திரசேகர், பொருளாளர் கண்ணன் ஆகியோர் கருத்துரை வழங்கினர். மாவட்ட செயலாளர்கள் காந்த், தங்கப்பன், காளிமுத்து, வேல்முருகன், கார்த்திக், தங்கவேல், முருகன், சுதாகர் குமார், ரமேஷ்குமார், கண்ணன், அருண்குமார், முருகன், சரவணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். சமத்துவ மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவரும் தமிழ்நாடு பனை தொழிலாளர் நல வாரிய தலைவருமான எர்ணாவூர் நாராயணன் தலைமை தாங்கி பேசினார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்த பொழுது கூறுகையில், தமிழகத்தில் பனைமர தொழிலாளர்கள் நல வாரியத்தில் 15,000 பேர் உறுப்பினர்களாக சேர்க்கப்பட்டுள்ளனர். சென்னை முதல் கன்னியாகுமரி வரை 1 கோடி பனை விதைகள் நடும் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. பனை தொழிலாளர்கள் பிரச்சினைகள் அனைத்தும் விவாதிக்க பெரிய அளவிலான மாநாடு நடத்தப்பட உள்ளது. தங்களது உயிரை பணயம் வைத்து பனைமரம் ஏறி தொழில் செய்து வரும் பனை தொழிலாளர்கள் மீது காவல்துறையினர் இடையூறு செய்து வருகின்றனர். எனவே பனை தொழிலாளர்களால் பனை தொழில் செய்ய முடியவில்லை என பல்வேறு மாவட்டத்தில் உள்ளவர்கள் புகார் தெரிவித்துள்ளனர் என அவர் தெரிவித்தார்.
பனை தொழிலாளர்கள் பாதுகாப்பு மாநாடை ஜூலை ஆகஸ்ட் தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட வந்து தேதி வாங்கல. அதுக்காக எங்களுடைய மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளை ஆலோசனை கேட்டுவிட்டு ஜூலை ஆகஸ்டில் ராமநாதபுரத்தில் ஒரு 50,000 பேர் பனை தொழிலாளர்கள் அழைத்து அந்த மாநாடு நடத்துவதற்குரிய ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பனை தொழிலாளருடைய வாரியத்தினுடைய தலைவராக பொறுப்பு கொடுத்த பிறகு முதலாம் ஆண்டு ஒரு 15,000 உறுப்பினர்களை பனை தொழிலாளர்களாக சேர்க்கப்பட்டார்கள். இரண்டாவது ஆண்டு பார்த்திங்கன்னா நலத்திட்ட உதவிகள், பென்ஷன் வாங்கி கொடுக்கிற வேலை, அதை ரெண்டாவது ஆண்டு பண்ணினோம். மூணாவது ஆண்டு பார்த்திங்கன்னா 1 கோடி பனை விதைகள் நடுகின்ற பணி, 1 கோடி ஒரே நாளில் 1,20,000 மாணவர்களை வைத்து 14 மாவட்டங்கள், கடற்கரை மாவட்டத்தில் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை 1 கோடி பனை விதைகள் நட்டு உலக சாதனையை பெறப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இது நாலாவது ஆண்டு. இப்போ நான் வந்து பதவியேற்று இது நாலாவது ஆண்டு பெரிய மாநாடு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பனை தொழிலாளருடைய பிரச்சனைகள் இந்த ஆண்டு சீசன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுத்தி விட்டாங்க. ஏற்கனவே தூத்துக்குடியில் சுகம் ஹோட்டலில் கூட நான் உங்கள் பேட்டி கொடுத்தேன். நான் பல இடத்திலிருந்து வந்து பதநீரை இறக்க தடுத்து கொண்டிருக்கிறார்கள், வழக்கு போடுகிறார்கள், விஷசாராய வழக்கு போடுகிறார்கள் என்று கொடுத்தார்கள், புகார் கொடுத்தார்கள். அதன் மூலமாக நானும் கிட்டத்தட்ட ஒரு 20 மாவட்டங்கள் நேரடியாக சென்று பனை தொழிலாளர்களை சென்று அவருடைய குறைகளை கேட்டு உடனடியாக அவர்கள் வந்து ஏற்கனவே எங்களை வந்து காலையில் போய் எடுத்து வைக்கின்ற பதநீர் மாலையில் குளித்து விட்டால் கல் வழக்கு போட்டார்கள். அதில் 1000 ரூபா ஃபைன் கட்டிகிட்டு இருந்தோம். இப்போ விஷசாராய கேஸை போட்டு 50,000 1 லட்சம் ஃபைன் போடுறதுனால எங்கள் தொழில் பாதிக்கப்படுகிறது. ஏற்கனவே 4 மாதம் தான் இந்த தொழிலே நடக்கும். அந்த 4 மாதம் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 40 அடி 60 அடி பனை மரத்தின் மேலே ஏறி அந்த பதநீரை விற்பனை செய்து அந்த கருப்பட்டை விற்பனை செய்து என்னுடைய வாழ்வாதாரத்தை சேர்க்கக்கூடிய 4 மாதமும் காவல்துறை இடையூறு செய்த காரணத்தினாலே எங்களால் வந்து பனை தொழில் செய்ய முடியவில்லை என்று அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற பனை தொழிலாளர்கள் என்று முறையிட்டார்கள். அதன் பிறகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு கடிதம் கொடுத்தோம். அது டிஜிபியை பார்த்து லெட்டர் கொடுத்தோம். ஏற்கனவே 3 ஆண்டுகள் தமிழ்நாடுடைய டிஜிபியாக சைலேந்திர பாபு அவர்கள் பணியாற்றினார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் சுற்றறிக்கை விட்டார்கள். பனை தொழில் சீசனில் இருக்கின்றவர்களை யாரும் கஷ்டப்படுத்தக்கூடாது, வழக்கு போடக்கூடாது என்று ஒரு உத்தரவு கொடுத்த காரணமாக 3 ஆண்டுகள் அந்த பனை தொழிலாளர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ஆண்டு அந்த பிரச்சனை வந்ததுனால கள்ளக்குறிச்சியிலே விஷ சாராயத்தில் இறந்துவிட்ட காரணத்தினாலே கள்ள சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக தமிழக அரசு சட்டப்பேரவையிலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி சட்டத்தை கடுமையாக்கினார்கள். கள்ளசாராயம் விற்பனை 50,000 1 லட்சம் வழக்கு போட வேண்டும் என்று ஃபைன் போட வேண்டும் என்று உருவாக்கப்பட்டதை இந்த ஏழை தொழிலாளிகள் 40 அடி பணம் 60 அடி பனையில ஏறி இறக்கி வாழ்வாதாரத்தை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பனை தொழிலாளர்களும் அதே போல் 50,000 1 லட்சம் ஃபைன் என்று சொன்னவுடன் அவர்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டத்து சூழ்நிலை போய் பனை தொழிலை பனை சீவப்பட்ட பனையெல்லாம் நிறுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு வந்தார்கள். அவளை சந்தித்து முறையிட்ட காரணம் இந்த ஆண்டு ஒன்றுமே அது பேர் வந்து ஒரு பிரச்சனையும் பண்ணலை. அதனால் எல்லாம் போனாலும் ஒரு மாநாடு கண்டிப்பாக எனக்கு வேணும், நீங்கள் நடத்துங்க, நம்ம எவ்வளோ பேர் இருக்கிறது காட்டணும், அப்போ தான் எங்களுக்கெல்லாம் ஒரு இது கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும் என்று கேட்ட காரணத்தினாலே வருகின்ற ஜூலை இல்லை ஆகஸ்ட் அடுத்து போய் சென்னை போகணுன்னு சிஎம் மீட் பண்ணுறோம். மாநாடு தேதியை கேட்குறோம். கொடுத்த உடனே மாநாடு அறிவிப்பதற்காக இன்று தென் மாவட்டத்தில் இருக்கின்ற எங்களுடைய மாவட்டத்தினுடைய கழக நிர்வாகிகள் அதே போல் இருக்கின்ற பனை தொழிலாளருடைய அந்த கிராமங்களில் வாழ்கின்ற மக்களை அழைத்து இன்றைக்கு ஒரு ஆலோசனை கூட்டம்.
இப்போ முதல்வர் வராரா?
முதல்ல டைம் கேட்க போகிறேன், நான் கேட்டிருக்கு 2 வாட்டி வர சொல்லியிருக்காங்க, அனுமதி வாங்கிடுவேன். அவர் வந்து
சரி,
அவருடைய நேரத்தை கேட்டு அனுமதி.
ஆமாம்,
இந்த பனை தொழில வந்து இந்த பொருட்களை வந்து கூட்டுறவு சங்கங்கள் மூலம் விற்பனைக்கு ரேஷன் கடைகளுக்கு மூலம்.
அது வந்து நம்ம ஏற்கனவே வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து பனை தொழிலாளர்கள், அது வந்து கதிர் வாரியத்தில் இருக்குது.
சரி.
அதில் பல முறை லெட்டர் கொடுத்துருக்கோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த பனை தொழில் செய்கிறவர்கள் வந்து அந்த சொசைட்டியில் போய் லெட்டர் வாங்கினா தான் பனை தொழில் பண்ண முடியும்னு லைசன்ஸ் வாங்கிட்டு வராங்க. இப்போ அதை கூட நான் தமிழ்நாடு முதலமைச்சர் கடிதம் கொடுத்திருக்கிறேன். அது பனை தொழிலாளர் வாரியத்திலே சேர்ந்திருக்கின்றவர்கள் இந்த அட்டையை வைத்தாலே பனை தொழில் செய்யலாம் என்ற ஒரு அனுமதி நீங்கள் வழங்க வேண்டும், அரசாங்கத்தில் வழங்க வேண்டும் என்ற ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறேன். அதையும் இந்த மாநாட்டு மூலமாக அன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர்கள் கலந்து கொண்டு தேதியை கொடுத்தவுடன் அந்த மாநாடு நடக்கின்ற வேளையிலே அதே இந்த பணி தொழிலாளர் செய்து கொடுத்தாலே பெரிய நல்ல விஷயமாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், இப்போ வாரிய உறுப்பினர்களுக்கு இந்த உதவித்தொகைகள்லாம் முறையாக
அதாவது ஏற்றணும்னு இப்போ பார்த்தீங்கன்னா கட்டிட தொழிலாளிக்கு 5 லட்சம் 7 லட்சம் ஆகிவிட்டு இறந்து விட்டால் இவங்களுக்கு 1,20,000 இருக்குது. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாம் கட்டிட தொழிலாளியாக மாறுறாங்க. பனை தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கட்டிட தொழிலாளியை போகும்போது அங்கே சலுகைகள் அதிகமாக இருக்கின்றது. இந்த கட்டிட தொழிலாளியுடைய அந்த வாரியத்தில் இப்போ குடிசை அந்த வாரியத்தில் பார்த்தீங்கன்னா 7,000 கோடி வச்சுருக்காங்க. அது வந்து அந்த தொழிலாளருக்காக 7,000 கோடி இருக்கும்போது சலுகைகள் அதிகமாக கிடைத்து கொண்டிருக்கு. எங்கள் பனையில் வாரியத்தில் காசே கிடையாது, இல்லை. இப்போ நாங்களாம் வேறு வாரியத்திலேருந்து எடுத்து எடுத்து அந்த சலுகையை பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர இங்கே குறிப்பிட்ட அமௌண்ட்டு பண வாரியத்தில் இல்லாத காரணத்தினாலே அந்த வாரியத்திலிருந்து அந்த பனையிலேருந்து விழுந்து விட்டால் அந்த 1,20,000 மேலே பெற்றுத்தர முடியவில்லை. அதை நீங்கள் 5 லட்சமோ தர வேண்டும் என்பது அந்த மாநாட்டிலே தீர்மானத்தை வைப்பதற்கு, கோரிக்கை வைப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம்.
இல்லை, இப்போ ஷிஃப்ட் ஆகிட்டாங்கன்னா உங்கள் உறுப்பினர் எண்ணிக்கை குறைவாயிருங்களா?
அதனால ஏற்கனவே இந்த மாதிரி நீங்கள் வந்து பனை ஏறுற தொழிலாளிகள் வந்து வாரியத்தில் இருந்தாலே கரெக்டாக இருந்தால் போதும்னு ஒரு கவர்மெண்ட் அறிவித்தாலே போதும், எல்லாரும் சேர்ந்துருவாங்க. லைசன்ஸ் தான் நமக்கு முக்கியம். அவங்களுக்கு பணம் ஏறுறதுக்கு லைசன்ஸ் கேட்குறாங்க. பணம் போலீஸ் போய் கேட்கின்ற பொழுது லைசன்ஸ் இருக்கான்னு கேட்குறாங்க. அது சொசைட்டிலேருந்து கொடுத்து பழகியிருக்காங்க. சொசைட்டி பார்த்தீங்கன்னா இந்த கருப்பட்டி காய்க்கிற சொசைட்டி, அந்த மாதிரி சொசைட்டி பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்திலையும் இருக்கும். அது மூலமாக அவர்கள் அந்த அனுமதி கொடுத்த காரணத்தினாலே அதை தான் கேட்குறாங்க. இப்போ நாங்கள் வாரியத்தில் வந்து எங்கள் வாரியத்தில் உறுப்பினரை சேர்ந்தவங்களுக்கு அந்த அனுமதி ஆகிட்டு போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, உறுப்பினரை போதும்னு சொன்னாங்கன்னா அதுலேருந்து ஃப்ரீ ஆகிடுவாங்க. அவங்க ஃப்ரீ ஆன உடனே நான் பணம் ஏறி போகிறது தடையாக இருக்காது.
ஆ சொல்லுங்கள். சரி சார், 2026 தேர்தலில் சமத்துவ மக்கள் கழகத்துக்கு எவ்வளோ சீட்டு கிடைக்கும்
நாங்கள் வந்து 2026 வந்து திமுக கூட்டணியில் இருக்கோம். இன்னும் தேர்தலுடைய பற்றி எந்த விதமான முடிவும் வரவில்லை, தேதி தரவில்லை. இந்த வரைக்கும் எந்த கூட்டணியும் பார்த்து தமிழ்நாடு முதலமைச்சர் பேசவில்லை. கேட்கின்ற பொழுது நாங்கள் கேட்கின்றோம்.
சார்? இப்போ அந்த ராமநாதபுரம் மாநாட்டில் வந்து எவ்வளோ பேர் நீங்கள்?
50,000 பேர் எதிர்பார்க்குறோம் சார். 50,000 பேர் குறைஞ்சி 50,000 பேர் எதிர்பார்க்குறோம்.
தொழில்நுட்ப ரீதியாக இந்த பனை இப்போ நிறையா மிஷின்லாம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி லோன், அந்த மாதிரி இது அதுக்கு அரசு
இப்போ நாங்கள் வந்து ட்ரெயின்லாம் எடுத்தும் போய் ட்ரெயின் எடுத்தவங்க கூட நம்ம இந்த அடைக்கலப்புறத்தில் கூட ஒரு லாரியை வர சொல்லி லாரி மூலமாக தென்னை மரத்தில் காய் பறிக்காங்க. கோயம்புத்தூர் பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா அந்த லாரியெல்லாம் பண்ணுறாங்க.
அது என்னென்ன தென்னை மரம் சைஸ் வந்து கீழே இருந்து மேலே வரைக்கும் ஒரே லெவலில் இருக்குது. பனை மரம் என்ன ஆகுதுன்னா கீழே பெருசாக இருக்குது, மேலே அப்படியே சின்னதாகிட்டே போகுது. இந்த மிஷினை போய் மேலே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கீழே தட்டி விட்டோம்னா ஒரே லெவலில் இருந்து போயிடும். அந்த மிஷின் போய் பறிப்பதுக்கு நல்லா இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள் வந்து ஒரு தோப்பில் 1000, 2000, 5000 மரங்களை வச்சு அப்படி தோப்பாக வச்சுருக்கிறதுனால அந்த ரோட்டில் இருந்து வண்டி போகிறது வசதியாக இருக்குது. இந்த பனை மரம் இருக்கிறது வந்து வயக்காட்டில் இருக்குது, காட்டில் இருக்குது, ரொம்ப பார்த்தீங்கன்னா ஒரு புதர்களெல்லாம் பனை இருக்கும். இதில் போய் அது அந்த இதை பயன்படுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி முயற்சி பண்ணி பண்ணி பார்க்குற முயற்சி ஆகலை. வேறு ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிக்கணும். நேற்று கூட ஒருத்தர் ட்ரைனிங் விழுப்புரத்தில் கொடுத்துருக்காரு, மேலே போய் இடையில மாட்டியே தொங்கிட்டார். அப்படியே மிஷின் மேலே ஏறவும் இல்லை, இறங்கவும் மாட்டேங்குது. இப்போ ட்ரெயில் விட்ருக்காங்க நேற்று விழுப்புரத்தில் பத்திரிக்கை செய்தி பார்த்துருங்க. மேலே போய் மாட்டி தீயணைப்பு படை வந்து அவரை அந்த பனை தொழிலாளியை காப்பாற்றிருக்கிறாங்க. அதனால் மிஷினை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம், அது சரியாக கிடைக்கிது. நம்ம பனையில் ஏறி தான் வாங்கி இறக்கி ஆகணும். அதுக்கு இருக்கிற காவல்துறை வந்து தடையாக இல்லாமல் இருந்தாலே போதும், அவங்க நல்ல வாழ்வாதாரத்தை வாழ்ந்து கொள்வார்கள். இந்த 3-4 மாதம் பதினீர், 3 மாதம் இந்த இது நம்ம நுங்கு வந்துடுது. அப்புறம் கிழங்கு வியாபாரம் பண்ண போயிடுறாங்க. பார்த்து ஒரு 9 மாதத்துக்கு அவங்களுக்கு வாழ்வாதாரம் வந்து அதை வச்சு வாழ்ந்து கொண்டே இருக்கலாம்.
வேற அந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் இல்லை, இப்போ மற்ற ப்ராடக்ட் இருக்கு, அது தயாரிக்கிறதுக்கு கடன் உதவியெல்லாம் வந்து போதுமான அளவுக்கு அரசு கிடைக்கும்.
அண்ணே நல்ல தொழில் பண்ணுறவங்களுக்கு கவர்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, கடன் உதவி பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். தொழில் ஒழுங்காக பண்ணி வரவு செலவு பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அதுக்கு என்னென்ன தேவையெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.